மெட்ரோ சிட்டிஸ்னால் இப்போ சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி எல்லாமே மெட்ரோபாலிட்டனாக மாறிடுச்சு. அதில் இன்னும் சொல்லப்போனால் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, கல்கத்தா, டெல்லி போன்ற நகரங்கள் காஸ்மோபாலிட்டன் சிட்டியாகவே மாறிடுச்சு. வெளிநாட்டினரும் வந்து தங்கக்கூடிய நகரங்களாக மாறிடுச்சுன்னு வைங்க. அப்போது சிங்கப்பூரில் குடியிருப்பதற்கு இந்தியாவில் குடியிருப்பதற்கும் வீட்டு வாடகைன்னு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கிங்களேன், இந்தியாவில் இந்த மாதிரி பெரிய மெட்ரோ சிட்டிஸில் கூட பார்த்தீங்கன்னா சராசரியாக, இதுதான் பெஞ்ச் மார்க்குன்னு நான் சொல்ல வரல, சராசரியாக ஒரு நடுத்தர குடும்பமாக ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட் அப்படின்னு தேடினீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 25,000 ரூபாய்க்குள்ள நமக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரங்களில் ஈஸியாக வீடு கிடச்சிடும். ஆனால் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா HDB flats அப்படின்னு சொல்லுவாங்க. HDB ஃப்ளாட்ஸ்னு அது ஏதோ ரொம்ப டெக்னிக்கலாக ஏதோ சொல்கிறாரு போலன்னு நினச்சிக்காதீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்றதோட ஷார்ட் ஃபார்ம் தான் HDB. இங்கே நம்ம housing board flat, housing board ஃப்ளாட்டுன்னு சொல்கிறோமே, அங்கே அது போல் சிங்கப்பூரில் உள்ள ஹவுசிங் அண்ட் டெவலப்மெண்ட் போர்டு, அந்த போர்டில் உள்ள ஃப்ளாட்டுகளே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இந்திய மதிப்புக்கு 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் ரூபாய்க்கு வர வாடகை ஆகும். இங்கே எவ்வளவு 15,000லேருந்து 25,000 ரூபாயிலேயே நமக்கு கிடைச்சிரும். அங்கன்னா 1.5 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம், 2 லட்சம் வரை ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.